என்ன பேசுறது
அதுதான் முக்கியமான.
முக்கியம், அனைவருக்கு முதல்ல வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். தமிழினி ப்ரொடக்ஷன், ஜிபி ஃபிலிம்ஸ் இணைந்து தயாரித்த படம் தான் திரள். மியூசிக் டைரக்டர் பிரசாந்த், இயக்குனர் மனோஜ் கார்த்திக், மீரா ராஜ் இவங்கெல்லாம் நடித்து எங்களுக்கு மொ- ஒரு சப்போர்ட்டாக இருந்து இந்த படத்தை வெளியே கொண்டு வராங்க. முக்கியமாக ஜெசி சாரை சொல்லணும். அவர் இதனால தான் எங்களுக்கு இந்த படத்தோட அடுத்த கட்டத்துக்கே நகர்ந்தது. பிஆர்ஓ சார் எனக்கு கோவிந்த் சார் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக பண்ணாங்க. இந்த படத்தை நல்ல விதமாக கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும், வெற்றி பெறணுங்கிறதா எங்களுடைய கருத்து. அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இருந்தது.
C P films, S M Tamil production இணைந்து தயாரித்த திரள் திரை திரைப்படத்தை அஹ், முதல் முதல்ல த திரைப்படத்தை தயாரிச்சிருக்கோம். Director Manoj Karthi, music director Prashanth, அக்கா மீரா ராஜன், அஹ், நரேஷ் இவங்கெல்லாம் இணைந்து எல்லாம் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா வெற்றி பெறதுக்கு மனமார்ந்த வாழ்த்து.
Hello to everyone. First of all, I like to thank to Manoj uncle to inspire me for this movie and give me a lot of helps and trains. And I like to thank my daddy to give me a big support and give me this big opportunity. And I like I'm very ha- I'm very happy and proud feeling to act in this movie with Ravi Prakash sir and Meera ma'am and Yuvan sir and more. Thank for everyone. I feel very proud to be a part of in this movie. Thanks.
வணக்கம், என் பேர் பிரசாந்த். நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். ஸோ நான் திரளோட மியூசிக் டைரக்டர். ஸோ என்னோட டெபியூ ஃபிலிம். ஆக்சுவலாக படத்துக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரோ கொடுத்தது மனோஜ் சார். ஸோ ரொம்ப நன்றி. ஆமாம், because ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் இந்த மூவிக்குள்ளே என்ட்ரானோ. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் ஸோ சசிகுமார், சசி அண்ணா, அப்புறம் ஆஹ் சின்னசாமி அண்ணா ஆக்சுவலி ரொம்ப சப்போர்ட்டிவ். படம் கம்ப்ளீட் ஆகுற வரைக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரகிள்ஸை ஒன்று ஒன்றுத்தையுமே லைக் ஒரு ஒரு சின்ன சின்ன பார்ட்டாக இருந்தாலும் அதில் பெரிய பங்கு இருந்து பண்ணாங்க.
ஆக்சுவலாக மூவி ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட்லாம் இருந்துச்சு. நிறைய நியூ ஃபேஸஸில் வந்து செம்ம இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு அவங்களோட ஆக்டிங்லாம் பார்க்க. ஸோ மேமோடது, அப்புறம் ஸோ சார் அவங்களோட ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. So very inspiring. And so இது டெபியூன்றதுனால சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மத மத்தகம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மூவிஸ்லாம் கமிட் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். டேரக்டரோட ரெஃபரன்ஸில் தான் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். திரள் நல்லபடியாக வரணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிதின் முரளிதரன். இது என்னோடய ஃபர்ஸ்ட்டு மூவி. ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு கொண்டு போகிற மீடியா பர்சன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. அப்புறம் இந்த டீமில் ஒர்க் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய thanks. அப்புறம் எங்கள் ப்ரொடியூசர், டேரக்டர் மனோஜ் ப்ரோ எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
Hi, என்னோட நேம் கிரி. ஃபர்ஸ்ட் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே, ப்ரெஸ் அண்ட் நண்பர்கள் எல்லாருக்குமே வெரி குட் மார்னிங். திரள் திரள்ன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலி என்னென்னா, இந்த படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் ஃபீட் வடபழனி ரோட்டில் இதே பேக் சைடு ரூமில் பத்துக்கு பத்து ரூமில் மனோஜ் அண்ணாவும் நானுமே சேர்ந்து தான் ட்ராவல் பண்ணியிருந்தோம். பட் ஆஃப்டர் அங்கேருந்து ஒரு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து திரள் ஒரு படம் ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் வெளியில் வருது. சினிமாவில் நான் லேர்ன் பண்ண ரெண்டே விஷயம் வந்து பொறுமை, பொறாமை. பொறுமையாக இருக்கணுன்றதுக்கு வந்து இந்த டீம், திரள் டீம் தான் எக்ஸாம்பிள். Because ஏன்னா ப்ரொடியூசர் சைட்ஸ்க்கும் டைரக்ஷன் டீம் எல்லாருமே அவ்வளோ பொறுமையாக வெயிட் பண்ணி தான் இந்த படத்தை இப்போ ரிலீஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது பொறாமை. பொறாமை வந்து இல்லாத ஒரு டீமாக நான் பார்த்த விஷயம் வந்து இங்கே தான். இப்போ எக்ஸாம்பிள் மீரா மேமாக இருக்கட்டும், Nitin, direction team, producer side எல்லாருக்குமே வந்து என்னென்னா இவன் வரணும் நான் வரணுன்றதை தாண்டி பொறாமை இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து வரணுன்ற விஷயம் தான் வந்து இந்த டீம் கிட்ட பிடிச்சது. ஸோ திரளில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆகிற போது நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி இந்த இந்த திரள் படம் சக்ஸஸ் ஆகணும். Thank you.
அறிவு, திறமை, இது மூணு நாள்ல உருவானது தான் திரள். அதை படைச்சவர் மனோஜ் கார்த்தி. இது இவங்க ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, அந்த விஷயம்லாம் சொல்றாங்க, அது இவரோட முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ படத்துல பார்க்கும்போது உங்களுக்கு எதுவுமே தெரியாது, என்னடா இப்படி சொன்னாங்கன்றது தான் நீங்க மாத்தி யோசிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு படம் கான்ஃபிடென்ட்டா இருக்கு. போன வாரம் இவர் எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. அப்போ எங்க பக்கத்து வீட்டில் வந்துட்டு ஒரு கொலை ஒன்று நடந்துருச்சு.
குட் டைம் அப்போ வந்துட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்தாங்க. அந்த இடத்துல நிற்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. வித்தின் செவன் ஹவர்ஸ் அந்த கொலையாளி எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதே எனக்கு ஒரு பக்கத்தில் நின்று பார்க்கறதுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதுதான் வந்து திரள் படம். That is the movie. I want everyone to experience this in theatres. இது கண்டிப்பாக நெவர் டன் பிஃபோர் தான். க்ளோஸாக பக்கத்தில் நின்று ஒரு த்ரில்லரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க டெஃபினெட்லி. அண்ட் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கடந்து வந்த எல்லாருமே காரணம். நல்லது செஞ்சவனாக இருக்கலாம், எப்படி யோசிச்சவனாக இருக்கலாம் இருக்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றிகள். மக்கள் வந்துட்டு ரீச் பண்ணுறதுக்கு கடவுளாக இருக்க ப்ரெஸ் நீங்கள் தான் வந்து.
தான் இன்னொரு லெஃப்ட்ல போன குதிரை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் தான். சாரி, ரைட்ல போன குதிரை மனோஜ் தான். லெஃப்ட்ல போன குதிரை யாருன்னா நான் தான். அதை தான் நான் இப்போ சொல்லிக்க விரும்புகிறேன். மனோஜ் பார்த்தீங்கன்னா ட்ரீம் அச்சீவ் பண்ணிட்டான். வாழ்க்கையில கொஞ்சம் பின் வாங்கிட்டான். நான் வாழ்க்கையில ஜெயிச்சிட்டேன், ட்ரீம்ல தோக்கலான்னு நான் அந்த மைண்ட் செட்ல இருந்தேன். இப்போதான் நினைக்கிறேன் திரள ஜெயிக்க போறோம்னு. இந்த லெஃப்ட்ல போன குதிரையும் ரைட்ல போன குதிரையும் ஒன்று சேர்ற இடம் தான் திரள். இதுக்கு மேல நாங்க வந்து பெரிய வெற்றியை தான் பார்க்க போறோம்.
நீங்கள் சொல்கிறதுல நிறைய அர்த்தங்கள் இருக்கு ப்ரோ,
ஸோ
ஆமாம், அது தெளிவாக சொல்கிறதுக்கு தான் கன்வே ஆகும்.
எங்களுக்கு புரியுது.
சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக இருந்திருக்கும், அது கன்வே பண்ணுறது அது.
ஸோ இனிமேல் அந்த மோல்டு பண்ண குதிரை யாருன்னா நம்ம மனோஜ் தான். அந்த மோல்டு பண்ண குதிரை மேலே இனிமேல் பந்தயம் கட்டுற எல்லாருக்கும் வெற்றி தான். So be support Thiral movie கண்டிப்பாக எல்லாரும் வாட்ச் பண்ணுங்க. ப்ளஸ் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எனக்கு அதிகமாக ஸ்டேஜிலலாம் திருப்பி சொல்கிறேன், அதிகமாக ஸ்டேஜில் எனக்கு பேசி பழக்கம் இல்லை. டான்ஸ் ஆடுறதுக்காக மட்டும்தான் நான் ஸ்டேஜில் ஏறி இருக்கேன் இது வரைக்கும். என்னோடய ஃபஸ்ட் அவார்ட் பெஸ்ட் ஆக்டர் அவார்டில் கூட இதே இதே ஸ்பீச் தான் நான் சொல்லியிருப்பேன். இதுக்கப்புறம் நான் புதுசாக சொல்ல போகிறேன், அந்த மாதிரி பேச போகிறது கிடையாது. திரள், இந்த திரள்ன்ற வேர்டு சில பேருக்கு புரியாமல் இருக்கலாம், பல பேருக்கு அது என்னன்னு தெரிய வரும். தெரியாதது இந்த படம் வெளியே வரும்போது எல்லாருக்கும் தெரிய வரும். அதிகமாக திரளை பற்றி நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறது தான் எனக்கு ப்ளஷர்னு நினைக்கிறேன். ஏன்னா என் வேலையை நான் கரெக்டாக பார்த்துருக்கேன்னு என் மனசு சொல்லுது. ஸோ காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லையா, அதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லும்போது தான் அது நல்லாயிருக்கும்னு தோணுது. வந்து நான் ஒரு சில ஒரு சில பேருக்கு thank பண்ணுறதுக்கான ஸ்டேஜை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். யூஸ் thanks இந்த அளவுக்கு என்னை பிரெயினியாக வளர்த்ததுக்கு. ஸோ குரு, இந்த குருன்ற வேர்டில் வந்து நிறைய சொல்லலாம். ஆனால் ரெண்டு விஷயத்துக்கு தாண்டி தான் எல்லாமே இருக்கும். நல்ல குரு, கெட்ட குரு, ரெண்டுமே நம்மளோட லைஃப்பில் ரொம்ப முக்கியம். நல்ல குரு கிட்டேருந்து எடுத்துக்கிற விஷயங்களும் நிறைய இருக்குது, கெட்ட விஷயங்கள் கெட்ட குரு கிட்டேருந்து எடுத்துக்கிற விஷயங்களும் நிறையா இருக்குது. சி நம்ம கண்ணே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை பார்த்தா லெஃப்ட் கண்ணு மட்டும் துடிக்கும். அது ஏன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு பொண்ணை பார்த்தா துடிக்க ஆரம்பிச்சிடும் ஒரு கண்ணு மட்டும். அது கெட்டது அப்படின்னு எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. கெட்டது கிடையாது. அதனால தான் அந்த பொண்ணே நம்ம கரெக்ட் ஆகுறாங்க. உண்மையா பொய்யா?
தெரியல, எக்ஸ்பீரியன்ஸ்.
எஸ் ஆர் நோ? நீங்கள் உங்களோட பாயிண்ட்ல யோசிச்சு பாருங்க. அதை நீங்கள் படம் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு தோணுது. என்ன ஒரு ஒரு ஒம்பது மணி நேரம், இது ஒன்பதாம் தேதி இன்னொன்று இது இது ஒன்று சொல்லிக்கிறேன். இன்னைக்கு ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம். இது இது எல்லாமே யூனிவர்ஸ் பிளானட்டோட கனெக்ஷன்ஸ் தான் நினைக்கிறேன். ஆக்சுவலி சீரியஸாக என்கிட்ட சேர்ந்த அசிஸ்டன்ஸ் ஒம்பது பேர். இந்த படத்தோட கதை நடக்கிறது ஒம்பது மணி நேரம். இன்னைக்கு ஒன்பதாம் தேதி ஒன்பதாவது மாதம். இது எங்கேயோ இருந்து கூப்பிட்டு வந்து இங்கே நிறுத்திருக்குன்னு நினைக்கிறேன் சீரியஸாக. லைக் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதை கூட்டி பாருங்களேன், ரெண்டு ரெண்டு அஞ்சு ஒம்பது. சி அந்த கனெக்ஷன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு பிளான் ஆனது சார், நம்ம ஃபஸ்ட்டே ஆடியோ லான்ச் பிளான் வச்சிருந்தோம் சார். ஆக்சுவலி நம்ம பேசியிருக்கோம். இன்னைக்கு அது ஃபிக்ஸ் ஆகி அது நடந்திருக்குன்னா அது அது கடவுளோட இதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அது அது எப்படி நடந்திருக்குன்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன். இது இந்த டைமில் இது ஃபிக்ஸ் ஆகணும்னு ஆல்ரெடி கடவுள் எழுதியிருக்காரு. அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள், படம் எடுத்து முடிச்சிட்டேன். எடுத்து முடித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஏழு மாதத்துக்கு அந்த படம் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் எப்படி மூவ் பண்ணலாம், எப்படி கொண்டு பேர் சார் நீரஜ் சார் சொல்லிடலாமா? யா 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 அவர் ஏற்கனவே ஒரு யா யா ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காரு, டெலிவரின்னு ஒரு படம். ஆக்சுவலி டைரக்டரு ஹீரோ ரெண்டுமே அவர் தான், ப்ரொடியூசரும் அவர் தான். ஃபஸ்ட்டு படத்துக்கு யாருமே ப்ரொடியூஸ் பண்ணாததுனால அவரே பண்ணி அவரே ஒரு இது பண்ணி அது ஒரு வேற மாதிரி ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அந்த படம் நான் பார்த்துட்டேன். ஆக்சுவலி அடுத்த படம் ஒன்று வந்துட்டு இருக்கு, ஆடியன்ஸுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும். அது நான் அந்த படம் எப்படி எடுத்துகிட்டு இருக்காங்க, அதோட கிளிம்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கும் மூவி பஃபில். எவர் கிரீன்ற டைட்டில், அது எவர் கிரீனாக இருக்கணுன்றதுக்காகவே எவர் கிரீன் வச்சிருக்காரா என்னன்னு தெரியல சார். இல்லை சீரியஸாக அந்த எவர் கிரீன்ற வேர்டு, எவர் கிரீன் ஹிட்ஸுன்ற ஒரு வேர்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நைன்டிஸோட ஹிட்ஸ் எல்லாத்தையுமே அதில் தான் வச்சிருப்பாங்க. ஆக்சுவலி யா எவர் கிரீனாக இருக்கும் அந்த படம். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ அவர் நம்ம படத்தை பற்றி பேசினார், அந்த படம் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு டேரக்டராக சொல்கிறேன் சீரியஸாக. யா வந்து போன வெள்ளிக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் தான் நான் டேட் சொல்லியிருந்தேன் சார் போன வாரத்துது. ஸோ இவர் நம்ம நாங்கள் பேசும்போது போன வாரம் தான் சார் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு டேட்டு கொடுத்துட்டாரு சார். அடுத்த வீக் ஃபுல்லாமே பிஸின்னு சொல்லி சொன்ன மாதிரி அப்போ எனக்கு தெரியல. ஆனால் அந்த மூணு நாள் அவர் நமக்காக எந்த டேட்டில் வச்சாலுமே வரேன்னு சொல்லி சொல்லி தான் இருந்தார். பட் இப்போ அவரால் வர முடியல. முந்த நேற்று நேற்று கால் பண்ணும்போது கூட சொல்லியிருந்தாருன்னு நினைக்கிறேன். அது பிரச்சனை இல்லை, இது இல்லை சார். நார்மலாக நடக்கிற மாதிரி இது. நீங்கள் அதை பார்த்தீங்களான்னு டோராவோட ஃபோட்டோலாம் போட்டு கலாய்ச்சி விட்றாதீங்க. அவங்களால அவங்க ஷூட்டிங்கில் இருக்கிறதுனால வர முடியல, அவ்வளோதான்
இல்ல, அவங்க ஹீரோ பண்ணிக்கிற படம் ப்ரொமோஷன் அவர் சொன்ன டேட் வச்சுக்கலாம் சார். நீங்க ஏதோ ஒன்று ஒன்று தள்ளி வச்சுக்கலாம்ல.
சார்.
இந்த படம் ப்ரொமோஷனுக்காக தான் இருக்கும்.
ஹீரோக்காக இல்லை சார், ஆக்சுவலி அந்த படத்தில் நடித்தவங்க இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே ஹீரோஸ் தான். ஆக்சுவலி கதை தான் ஹீரோ ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அதில் நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்கவுங்க ரோலை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. யார் நான் யாருமே மறக்க மாட்டோம், எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுற விஷயத்தை விட்டு அந்த ஒரு ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அதனால தான் கதை மாறுதுன்ற மாதிரி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி
ஏன்னா நீங்க வந்து எல்லாருக்கும் சொல்லி வந்து பேசலாம் அந்த கேள்வி ரெண்டு.
யாரை பற்றி சார்?
ஹீரோ பத்தி பையன் பத்தி.
மயில்சாமி சாரோட சொன்னேன் சார். அவர் பேசிடலாம் சார், அதில் என்ன சார் இருக்கு? நான் இந்த இது வந்து ரொம்ப இதானது சார். மயில்சாமி சாரோட சன்னு ஷூட் அவர் அவரோட ப்ரொஃபஷனலுக்கு சீரியஸாக ரொம்ப நானே சொல்லுவேன் சார். அவர் ஒரு டென்னுக்கு ஷூட் சொன்னோன்னு வச்சுக்கலாம், ஒரு நைன் தேர்ட்டிக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சு நின்றுருப்பார். அவருக்கு மேக்கப் பண்ணுறதுக்கான டைம் ஆகுமே தவிர அவர் செட்டு கரெக்டாக வந்துடுவார். ரவி சார் ஆகட்டும், ரெண்டு ஹீரோவுமே எனக்கு ப்ளஷர் சார். அதனால தான் அவங்கள பற்றி நான் அதிகமாக பேசல. அவங்கள பற்றி பேசுறதுக்கான ஸ்டேஜ் பின்னாடி இருக்குது சார். ப்ரெஸ் ஷோ ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம்ல சார். அது அதில் எனக்கு ரெண்டு ஹீரோவை பற்றி, மூணு ஹீரோ ஆக்சுவலி நீங்கள் ஹீரோன்றதுனால நான் சொல்கிறேன், மூணு மெட்டீரியல் இருப்பாங்க உள்ள. அந்த மூணு மெட்டீரியலில் யார் ஹீரோன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஆடியன்ஸாக. இவங்க தான் ஹீரோன்னு நீங்கள் என்ன கனெக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். பேச இருக்குது சார், நீங்கள் படம் பாருங்க சார்.
ஊடக நண்பர்களை ஒரு சின்ன இடைவெளிக்கு அப்புறம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஆஹ் திரள் மூவி வந்து ஒரு எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக வரக்கூடிய தரமான சிறு முதலீட்டு படங்களில் பெயர் சொல்லிக்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றத முதலே சொல்லிக்கிறேன். ஆஹ் இந்த படம் எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான படம் தான். ஏன்னா every movie is special movie. இந்த மூவி அதே மாதிரி சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க நிறையவே ரிசர்ச் பண்ணிட்டு தான் ஒரு ப்ராசஸ்க்குள்ளே இறங்கினாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் மிஸ்டர் சசிகுமார், சின்னசாமி சார், இவங்க எல்லாருமே இந்த எல்லாமே ஃப்ரெஷ் டு சினிமா.
இல்லை சார்.
பட் மணிக்கணக்கில் எங்களோட கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்லேருந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாயிட்டு வந்தாங்க. அதனால எங்களுக்கு ஹாப்பி. ஏன்னா நாங்களுமே எங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டைலை இப்போ எப்படி கொண்டு வந்திருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் எஜுகேட் பண்ணணும் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டீமை. அதுக்கப்புறம் சினிமாவில் என்ன ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இதுதான் நடக்க போகுது அப்படின்றத ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு வரணுன்றதை நாங்கள் இப்போ மாடியூவில் மாற்றிருக்கோம். ஏன்னா முதல்ல நாங்களுமே ஒரு விஷயத்தை நம்பி ஓடிட்டு இருப்போம், நடந்துரும், இது நடந்துரும், இதை வச்சு அப்படி பண்ணிடலாம், இதை வச்சு இப்படி பண்ணிடலான்றது எல்லாம் இல்லை, இதுதான் ப்ராக்டிக்கலாக நடக்கும் அப்படின்றத நாங்கள் அனலைஸ் பண்ணி நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்லிட்டு அதில் வர படங்கள் மட்டும் தான் பண்ணுறோம். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எங்களோட பேனரில் வந்த படங்கள் ரொம்ப லிமிட்டடாக இருக்கும், சின்ன படமாக இருக்கும், மிட் லெவல் படமாக இருக்கும். இருந்தாலுமே செலக்ட் பண்ணி அப்படி கமிட்டாகி வர படங்கள் மட்டும் தான் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. ஸோ அந்த வகையில் தான் அந்த படத்தை கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் மேலே ஒரு ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் ஓகே வந்தாங்க.
ஐயா இருக்கும் சார்.
ஒரு ஷோ போட்டாங்க, first show nine o'clock show morning, ஒரு ஸ்பெஷல் ஷோ. பொதுவாக நைன் ஓ கிளாக் ஷோ தான் சினிமாவில் ஸ்பெஷல் ஷோ தான், எங்களுக்கும் அது ஸ்பெஷல் ஷோ. பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படம் பார்த்தாங்க. திரும்ப முதல்ல பார்த்த பொண்ணு எங்களுக்கு ஓகேன்ற மாதிரி.
இல்லை, அது அப்போவே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார். ஆக்சுவலி அது அதை யூனிவர்ஸோட கனெக்ஷன் யாருக்கு அது ஃபிக்ஸ் ஆயிருக்கோ அது அங்கே தான் நடக்கும் சார்.
ஸோ அது அதனால எங்களுக்கு இந்த படம் ஒரு ஸ்பெஷல். அந்த டீம் அப்படி தான். இது இவர் சினிமாவில் ஒரு டென் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் இருக்கார். இந்த டீம் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்ட்ரோ பண்ணுற எல்லாமே மெயினாக நான் பிடிச்ச விஷயம் என்னன்னா கிராட்டிடியூட். எல்லாரையுமே அவங்க ஹானர் பண்ண நினைக்கிறாங்க. ஈச் அண்ட் ஒரு லைட் ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் அவங்க மறக்காமல் இருக்கும்னு நினைக்கிறாங்க. நல்ல ஒரு ஜெஸ்டராக இருக்கட்டும். எல்லாரையும் பற்றி ஜஸ்ட் சின்னதாக சொல்லிட்டு நம்ம அடுத்து மூவ் ஆகிடலாம். ப்ரொடியூசர்ஸும் ஸ்பெஷலாக சொல்லணும், அவங்க சினிமாவில் தொடர்ந்து பயணிக்க விரும்புகிறாங்க. நாங்கள் எப்போவுமே வரும்போது சொல்கிறது அதான், ஒரு ப்ரொடியூசர் நம்ம எந்த அளவுக்கு சேஃபாக நம்ம சீக்கிரமாக அவங்கள ரிட்டர்ன்ஸ் எடுக்க வைக்கிறோமோ தொடர்ந்து அவங்க நாலஞ்சு படங்கள் எடுப்பாங்க. நமக்கு திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும். புதுசு புதுசாக.
இருக்கார் நிறையா.
உங்க நீங்க என்ன கன்சீவ் பண்ணீங்களோ அதை தான் ஸ்க்ரீன்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார். வந்து ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் சார் அது. அந்த விஷயம் இப்போ அது வந்தால் எப்படி இருக்கும்,
கான்டெம்பரரி கான்டெஸ்ட்ல தற்போதைய சூழ்நிலையில அது நடந்ததுன்னா எப்படி இருக்குங்கிறத நீங்க
நடக்கணும்ன்றது என்னோட ஆசை சார். இதுக்கான ஒரு பார்ட், செகண்ட் பார்ட் ஒன்று இருக்குது. அந்த அந்த பார்ட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்கள் இருக்குது சார். அந்த படத்தை பண்ணதுக்கப்புறம் தான் இதோட ஃபுல் ஃபிளஷ், அந்த திரள்ன்ற வேர்டுக்கே அப்போ தான் அர்த்தம் புரியும். ஆக்சுவலாக அந்த அந்த இது வந்துச்சுன்னா நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மக்கள், சார் சொன்னார் இல்லைங்களா, எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி, கீழே விழுந்தாலும் தடுக்கி எதுக்கு விழுகிறோன்னு தெரியாத அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க சார். எதுக்கு ஓடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மக்கள் ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்க, அதை புரிய வைக்கிறதுக்கான ஒரு படமாக இருக்கும் சார். இதுக்காக தான் நம்ம வாழ போகிறோம் அப்படின்றதுக்காக.
இந்த இன்னொரு விஷயம் சொல்லணும்.
யா
இப்போ அந்த லோக்கா தெரியும், நம்ம பார்த்துருப்பீங்க எல்லாருமே, ட்ரெண்டிங்கில் இருக்கிற மூவி, சீக்வல்ஸ் அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவர் புது டேரக்டர் நிறைய பேசிட்டே நினச்சிக்க வேண்டாம். உண்மையாக நான் பழகின வரைக்கும் அவர்கிட்ட பட்ஜெட் மட்டும் இல்லை, ஒரு வளர்ந்து வரக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் அவங்களால முடிஞ்சதை கொடுத்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவரோட பெஸ்ட் கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. நல்லா ஆர்டிஸ்ட் டீம், நல்ல டெக்னிக்கல் டீம் வச்சு நல்லாவே வேலை வாங்கிட்டு ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்த விஷயங்கள் அவங்க மூலமாக அந்த படத்தில் சேஃப் ஆகி அடுத்த இன்வெஸ்டர்ஸ் நல்லா உள்ள வந்தாங்கன்னா டெஃபினட்டாக நம்ம இந்த மாதிரியான இண்டிபெண்டன்ட் மூவிஸும் கூட அந்த லிஸ்ட்டில் ஆட் ஆகுன்றது என்னோட நம்பிக்கை.
அதாவது சீக்வல் மாதிரி சொல்றீங்க,
Yes, sequels plan.
ஆமாம் sir.
Telling it up.
Yeah
Yes, so இன்றைக்கி அதான் சார் தேவைப்படுது. மேக்கிங்க்கும் சரி மார்க்கெட்டிங்கும் சரி தேவையான ஸ்டஃப் இருந்ததுன்னா டெஃபினட்டாக போய் சேரலாம். வேர்ட் ஆஃப் மவுத்தில் வரதுக்கு முதல்ல நம்ம காட்ட வேண்டியிருக்கு இல்லையா, இது இப்படி ஒரு ப்ராஜெக்ட் இருக்குதுன்றதை தெரியப்படுத்த வேண்டியிருக்கு.
டிசைனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பேரை சுற்றி தான் இருக்கும் திரள்ன்ற டைட்டில். மேம் அது படமாக பார்த்தீங்கன்னா தெரியும் மேம். உள்ள ஆக்சுவலி ஒவ்வொரு போஸ்டருக்குமே உள்ள ஒவ்வொரு கதை இருக்குது. நீங்கள் போஸ்டர்ஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கதை சொல்லும். படம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி உட்காந்துருக்கிற குழந்தை இந்த மாதிரி உட்காந்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. இந்த சமணங்கால் போட்டு உட்காந்துருக்கிற குழந்தை அந்த குழந்தை தான். படமாக பார்த்ததுக்கப்புறம் அது தெரிய வரும்.
ஏன்னா இதில்
நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. திரள் மூணு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இது வருமா வராதா, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ போராட்டம், எல்லா படமே போராட்டத்துக்கு அப்புறம் தான் இங்கே வரும். ஆனால் பட் இது ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் எல்லாருமே பயந்தோம். Because இந்த படம் வந்து எங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சான்னு கேட்டால் நிறைய பேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது. ஒரு ஒரு நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்னைக்கு காலையில் ஷூட்டிங் போகும்போதுலேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் ப்ரெஷர். அந்த ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் எங்களுக்கு ஷூட்டிங் முடியாது, எங்களுக்கு ரெண்டு மணிக்கு முடியும், நாலு மணிக்கு முடியும். அந்த மாதிரி டே ஆர் நைட் எல்லாருமே உழைச்சிருக்கோம். டீம்லேருந்து, டெக்னீஷியன்ஸ்லேருந்து, எங்களோட ப்ரொடியூசரோட family full and full support பண்ணாங்க. அந்த குழந்தைலேருந்து தூங்காம தான் இருந்துச்சு. அவங்க ஒய்ஃப் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டேரக்டரை பார்த்துட்டு பார்க்க வந்து இப்படி இருக்காரு, எப்படி பண்ண போறாரு அப்படின்னு ஸ்டார்டிங்கில் நானே டவுட் பண்ணேன். ஏன்னா ஸ்டோரி சொல்லும் போது எப்படின்னா கதையை எதுவுமே சொல்லலை, உங்களோட ஸ்டோரி இது, நீங்கள் இப்படி வருவீங்க, ஆனால் இதுக்குள்ளே வருவீங்க அப்படின்னு சம்மந்தம் சம்மந்தமே இல்லாமல் சொன்னாங்க. கா கடுகு வந்து சிறுசாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம், ஆனால் அதோட காரம் ரொம்ப அதிகம்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் டைரக்டர்.
நீங்கள் எப்படி மனோஜ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். இந்த கேரக்டர் எனக்கு சூட் ஆகுமா, இதில் என்ன எப்படி வச்சு வேலை வாங்க போறீங்க, இதில் எனக்கு எப்படி ஆக்டிங் ஸ்கோப் இருக்குமா, நான் நிறைய கொஸ்டின் பண்ணேன். நீங்கள் பண்ணுங்க, என்னை நம்பி பண்ணுங்க, இந்த கேரக்டர் கண்டிப்பாக உங்கள் கெரியரில் வேற லெவலில் கொண்டு போகும் அப்படின்றத நம்பினேன். ஸோ சொன்னார். இப்போ வரைக்கும் படம் பா நானும் இன்னும் படம் பார்க்கல. பட் அந்த ஃபஸ்ட்டு எப் எவ்வளோ நம்பிக்கை கொடுத்தாரோ அந்த நம்பிக்கை எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. இதில் வந்து டைரக்டர் மனோஜ் கூட ஒர்க் பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் மனோஜ்னு தான் கூப்பிடுவேன், because எனக்கு ஒரு நல்ல நண்பர், டைரக்டர்லாம் கிடையாது. டைரக்டர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட மனோஜ் என்ன பண்ணணுன்றத பிளாங்கா வந்து ஓகே எனக்கு இந்த சீனா ஓகே என்ன பண்ணணும். அதே மாதிரி ஒரே ஒரு சீனை நான் இருபது டேக் எடுத்தேன். ரொம்ப பயந்துட்டேன் சீரியஸாக. எனக்கு ரெண்டாவது டேக் போகும்போது ஐயோ நம்ம நல்லா நடிக்கலையோ அப்படின்ற ஃபீல் வந்துடும். பட் இந்த படத்தில் ஒரே ஒரு சீன், எனக்கு டைலாக்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் அந்த கேரக்டருக்கு அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாரு. அது வர்ற வரைக்கும் நீங்க பண்ணுங்க, நாங்க வெயிட் பண்றோம்னு சொல்லி அத்தனை பேரும் வெயிட் பண்ணாங்க. அந்த கேரக்டரை அவர் என்ன மாதிரி உருவாக்குனாரோ அது வர்ற வரைக்கும் விட மாட்டார். அது வந்தாதான் அவர் ஓகே சொல்வார். இல்லைன்னா அந்த சீன் வந்து அடுத்த நெக்ஸ்ட் டேக்கு எடுத்துட்டு திருப்பி அது பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்ல இருந்து. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். And producer Sasi sir so ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டங்களுக்கு அப்புறம் இந்த படம் இங்கே வந்திருக்கு. மீடியா கண்டிப்பாக ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போவீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த மூணு வருஷ போராட்டத்துக்கான பலன் கண்டிப்பாக அது நல்ல ரீச் ஆகும். அண்ட் அடுத்து நாங்கள் எங்களோட சக்ஸஸ் மீட்ல வருவோம்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக தேட்டரில் வந்து படம் பாருங்க. நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்கும். இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு எட்டு வருஷ போராட்டம். நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். பட் நம்மளுக்கான ஐடென்டிட்டி கிடைக்கல, நான் ஓடிட்டே இருக்கேன். இப்போ வரைக்கும் எனக்கான ஐடென்டிட்டி நான் மனோஜ் கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், எனக்கான ஐடென்டிட்டி கிடைக்கலையோ கிடைக்கலையோன்னு சொல்லிட்டே இருப்பேன். அப்போ அவர் ஸ்ட்ராங்காக சொன்ன ஒரு விஷயம், இந்த படம் பாருங்க, இந்த படம் பண்ணி வெளியே வரும்போது உங்களுக்கான ஐடென்டிட்டி உங்களை எல்லாரும் தேடி வருவாங்க, உங்களோட டேலண்ட் அப்போ தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மனோஜ். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்க. எல்லாரும் பார்த்துட்டு எங்கள் படத்தை வேற லெவல் கொண்டு போவீங்க நான் நம்புறேன். Thank you.
Release date சொல்லுங்க.
பத்திரிகை நண்பர்கள் வணக்கம். என்னோட பேர் புலிப்பாண்டி. இந்த டீமில் வந்து எனக்கு முதல்ல யாரும் தெரியாது. சின்னசாமி இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர், அவர் மூலியமாக பழக்கமாச்சு. அப்புறம் உள்ளே வந்து பார்க்கும்போது படம் யார் ஹீரோ அப்படின்னு கேட்கும்போது மயில்சாமின்ன பையனை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவர் மயில்சாமினை கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் என்ன நான் ட்ராவலிங்கு, எனக்கு ஒரு தாய் தகப்பனாக இருந்த ஒரு மயில்சாமி. அதனால் இந்த படத்தில் நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி, நான் அவர் இருந்திருந்தால் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்ப்பாரோ அந்த அளவுக்கு நான் நினைக்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி, அப்போ படத்தோட ப்ரொடியூசருக்கு இது பண்ணி பார்க்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை ஒரு இது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ரிலீஸ் பண்ணுறதுக்கு திணறாங்க, அவங்களால முடியலை. சரி, இப்போ நம்மளால் முடிஞ்சது பணம் சப்போர்ட் பண்ண முடியாது. சரி, ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு பார்க்கும்போது சின் நான் இப்போ எனக்கு கோவிந்தராஜனை கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் நண்பர்.
பணம் இருந்துச்சுன்னா இதை உடனே கொண்டு போய் விளம்பரப்படுத்தி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் சின்ன படங்களை அந்த படம் ஓடாட்டா கூட நான் இப்போ இது வரைக்கும் பார்த்ததில்ல, படம் ஓடுது ஓடல, ஆனால் அந்த படத்தை பேரை சொன்னால் அந்த ப்ரொடியூசர் நாளைக்கு போய் நான் அந்த படம் பண்ணியிருக்கிறேன்னு சொன்னால் அதை தெரிகிற அளவுக்கு பண்ணி கொடுக்குற ஒரு அண்ணன் கோவிந்தராஜ். அப்போ அவர்கிட்ட பேசணும். சரி, இதை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சின்ன இதை நல்லபடியாக யார் பண்ணிடணும்னு ஆசையில் இந்த படம் நல்லபடியாக போகணும், அவர் ஆசை இதாகணும். இதுக்கு அவரோட சார்பாக மயில்சாமி இருந்து உங்ககிட்ட எப்படி கேட்பாரோ அந்த இடத்துல நான் கேட்குறேன், இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை. அப்போ உதவியாக இருக்கும். நான் எல்லா
நான் என் கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டை பேச டென்ஷனில் மறந்துட்டேன். ஆக்சுவலி ரவி பிரகாஷ் சார் என்னோட ஹஸ்பண்டாக பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சீனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாலும் நிறைய விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் யுவன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் சீனியர்ஸ், பட் சின்ன படம் அப்படின்றதெல்லாம் யோசிக்காம உடனே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்திருக்காங்க. அண்ட் கிரி, நிதின், என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே நியூ ஆர்டிஸ்ட், அவங்கெல்லாம் சீனியராக இருந்தாலும் நாங்கள் வளர்ந்து வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.